எல்லா மாணவர்களுக்கும் வணக்கம். வாங்க, உங்க எதிர்காலத்தை பத்தி பேசலாம். உங்க கெரியர் திட்டமிடல ஒரு பெரிய பாரமா நினைக்காம ஒரு சூப்பரான ஜாலியான பயணமா எப்படி மாத்துறதுன்னு பார்க்க போறோம். ரெடியா? உங்க எதிர்காலத்தை பத்தி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? கண்டிப்பா யோசிச்சிருப்பீங்க இல்லையா? சில சமயம் இது கொஞ்சம் பயமா கூட இருக்கலாம், குறிப்பா 10ஆம் வகுப்புல இருக்கும்போது. ஏன்னா இதுதான் உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். சரி வாங்க, நம்ம பயணத்தை இந்த ஒரு கேள்வியில இருந்து தான் தொடங்க போறோம். சரி, நம்ம பயணத்தோட முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது உங்க எதிர்கால பயணம். 9th ஸ்டாண்டர்ட்ல உங்களுக்கு என்ன பிடிக்கும், எதுல ஆர்வம் இருக்குன்னு நீங்க யோசிச்சிருப்பீங்க. இப்போ 10thல அந்த ஆர்வத்தெல்லாம் நிஜ உலகத்தோட எப்படி கனெக்ட் பண்றதுன்னு பார்க்க போறோம். இதுதான் அடுத்த கட்டம். கெரியர், எதிர்காலம்னு சொன்னாலே ஒரே குழப்பமா இருக்கா? அட கவலையே படாதீங்க, இது ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ் இல்ல. உங்களுக்காகவே இந்த முழு விஷயத்தையும் நம்ம ரொம்ப சிம்பிளா ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பா பிரிச்சிருக்கோம். இதை தெரிஞ்சுக்கிட்டா போதும், உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். சரி, அந்த ரெண்டு ஸ்டெப்ல முதல் ஸ்டெப் என்ன தெரியுமா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப். அது உங்களை பத்தி நீங்களே தெரிஞ்சுக்கிறது தான். இது ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி போடுற ஃபவுண்டேஷன் மாதிரி. பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தா தானே பில்டிங்கும் ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும். சுய ஆய்வு அப்படின்னா என்ன? பெருசா ஒன்னும் இல்ல. நம்மளோட எதிர்காலத்தை பத்தி முடிவு பண்றதுக்கு முன்னாடி முதல்ல நம்மள நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்றது. அதாவது வெளியில பாக்குறதுக்கு முன்னாடி நமக்குள்ள என்ன இருக்குன்னு ஒரு எட்டி பாக்குறது. இது இல்லாம எடுத்தா எந்த முடிவுமே சரியா அமையாது. சரி, உங்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றது சுலபம். ஆனா அதுக்கு என்ன அர்த்தம்? மூணே மூணு விஷயம்தான். ஒன்னு, உங்க ஆர்வங்கள், அதாவது உங்களுக்கு எதெல்லாம் செய்ய பிடிக்கும். ரெண்டாவது, உங்க திறமைகள், நீங்க எதுல கெட்டிக்காரர். மூணாவது, உங்க ஆளுமை, உங்க குணம், நீங்க எப்படிப்பட்ட ஆள். இந்த மூணையும் புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி. இந்த வாக்கியத்தை கொஞ்சம் கவனிங்க. உங்களுக்குள் நீங்கள் ஆழமாக பார்த்த பிறகுதான் முன்னோக்கிச் செல்லும் பாதையை பற்றிய சரியான முடிவை எடுக்க முடியும். எவ்வளவு உண்மையான வார்த்தை இல்லையா? வெளியில ஒரு வழியை தேடுறதுக்கு முன்னாடி நமக்குள்ள ஒரு பயணம் போகணும். நமக்கு எது செட் ஆகும்னு தெரிஞ்சா மட்டும்தான் சரியான ரூட்டை தேர்ந்தெடுக்க முடியும். ஓகே, நம்மள பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ரெண்டாவது ஸ்டெப்புக்கு போகலாம். இது கொஞ்சம் பிராக்டிக்கலான ஸ்டெப். அதாவது பணத்தோட முக்கியத்துவத்தை பத்தி புரிஞ்சுக்கிறது. ஒரு சிம்பிளான கேள்விதான், ஆனா ரொம்ப முக்கியமான கேள்வி. நாம ஏன் வேலைக்கு போகணும்? எதுக்காக சம்பாதிக்கணும்? வேலைங்கிறத பணம் சம்பாதிக்கிற ஒரு விஷயமா நேரடியா பார்க்கறது ரொம்ப முக்கியம். அப்போதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பும் அதோட மதிப்பும் நமக்கு புரியும். இப்போ ஒரு சின்ன வேலை. முடிஞ்சா உங்க அப்பா அம்மா கூட உட்கார்ந்து இத பத்தி பேசுங்க. அதாவது உங்க குடும்பத்தை நடத்த ஒரு மாசத்துக்கு எவ்ளோ செலவாகுதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது நிஜ உலகத்தை பத்தி கத்துக்க ஒரு நல்ல வாய்ப்பு. பொதுவா வீட்டு செலவுகளை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்னு, திட்டமிட்ட செலவுகள், அதாவது வீட்டு வாடகை, சாப்பாட்டு செலவு, ஸ்கூல் ஃபீஸ் மாதிரி மாசா மாசம் கண்டிப்பா வரும் நமக்கு தெரிஞ்ச செலவுகள். இன்னொன்னு, திட்டமிடாத செலவுகள், திடீர்னு உடம்புக்கு முடியாம போறது, வீட்ல ஏதாவது ரிப்பேர் ஆகிறது மாதிரி நாம எதிர்பார்க்காம வர செலவுகள். இந்த ரெண்டுக்கும் நம்ம தயாரா இருக்கணும்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஒவ்வொரு குடும்பத்தோட வருமானமும் செலவும் வேற வேற மாதிரி இருக்கும். அதனால இத போய் உங்க நண்பர்களோடயோ இல்ல மத்தவங்களோடயோ ஒப்பிட்டு பார்க்காதீங்க. இது ஒப்பிடுறதுக்காக இல்ல, நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான். சூப்பர். இப்போ உங்களுக்கு உங்களை பத்தியும் தெரியும், பணத்தோட முக்கியத்துவமும் புரியும். சரி, இது ரெண்டையும் வச்சுக்கிட்டு அடுத்து என்ன பண்றது? உங்க பாதைக்கான ஒரு மேப் மாதிரி உங்களுக்கு உதவ போற சில டூல்ஸை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். பாருங்க, உங்க பயணத்துல நீங்க தனியா இல்ல. உங்களுக்கு கை கொடுத்து உதவ ஒரு பெரிய டூல் பாக்ஸே இருக்கு. தொழில் விளக்கப்படம், அதாவது கேரியர் சார்ட், கேரியர் ஹேண்ட்புக், சுய கண்டுபிடிப்புக்கான ஒரு ஒர்க் புக், நம்ம ILP website, அப்புறம் ILP WhatsApp சாட்பாட்னு எக்கச்சக்க விஷயங்கள் இருக்கு. இந்த டிஜிட்டல் கருவிகளை பயன்படுத்துறது ரொம்பவே ஈஸி. இந்த வெப்சைட் அட்ரஸை நோட் பண்ணிக்கோங்க, csm.ilpnet.org. அப்புறம் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் அனுப்புனா போதும், 9384880336. அவ்வளவுதான், எல்லா தகவலும் உங்க கைக்கு வந்துடும். சரி, இந்த கருவிகளை வச்சு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்? யோசிச்சு பாருங்க. 10வது முடிச்சதும் 150க்கும் அதிகமான தொழில் வாய்ப்புகள் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு என்ன படிக்கணும், படிப்புக்கு எவ்வளோ நாளாகும், எவ்வளோ செலவாகும்னு தெரிஞ்சுக்கலாம். எந்தெந்த காலேஜ்ல சேரலாம், ஸ்காலர்ஷிப் கிடைக்குமாங்கிற விவரங்கள் கூட கிடைக்கும். படிச்சு முடிச்சதும் என்ன வேலை வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கலாம்.
இதுவரைக்கும் நாங்க உங்களுக்கு வழிகாட்டிட்டோம். இனிமே உங்க முறை. ஆமா, இப்போ உங்க டர்ன். உங்க பயணத்தோட ஸ்டீரிங்க உங்க கையில எடுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு.
இந்த டூல்ஸ் எல்லாம் வெறும் தகவல் கொடுக்கறதோட நின்றாது. இதோட உண்மையான பயன் என்னன்னா, நீங்களா சுதந்திரமா தேட ஆரம்பிப்பீங்க. அப்படி தேட தேட உங்க மேலேயே உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு மனசுல இந்த கேள்வி ஓடிட்டே இருக்கும், ஐயோ நான் இப்பவே என் கரியர் முடிவு பண்ணுமான்னு. பதில் என்னன்னா, இல்லவே இல்ல. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. இது நீங்க எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான நேரம், ஒரு ஃபைனல் டிசிஷன் எடுக்கிற நேரம் கிடையாது. ஆக மொத்தம் நம்ம சொல்ல வர்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். சரியான தகவல் உங்ககிட்ட இருந்தா நீங்க சரியான முடிவை எடுக்க முடியும். அவ்வளவுதான். அறிவும் தகவலும் தான் உங்க எதிர்காலத்துக்கான சாவி. சரி, இப்ப பந்து உங்க கோர்ட்ல இருக்கு. இவ்ளோ விஷயங்கள் நாம பேசியிருக்கோம். இப்போ சொல்லுங்க, உங்க ஆய்வு பயணத்தை நீங்க எங்க இருந்து தொடங்க போறீங்க? யோசிக்க ஆரம்பிங்க, செயல்பட தொடங்குங்க. உங்க பயணம் சிறப்பா அமைய வாழ்த்துக்கள்.